இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல நமக்கு மிக முக்கியமா உணர்த்தினாங்க. என்ன தெரியுமா? பத்து வயதான பிறகு அவர்களை நீங்கள் படுக்கையிலிருந்து பிரித்து போடுங்கள். அப்போ படுக்கையிலிருந்து பிரித்து போடுறதுக்கான வயது ரசூலுல்லாஹ் பத்துன்னு சொல்லும்போது அதோட கருத்து என்னன்னா, அவங்கள நம்முடைய படுக்கையிலிருந்து முதல்ல பிரிக்கிறது. அதே மாதிரி அவர்கள் பத்து வயது நிரம்பிய உங்கள் மத்தியில அண்ணன் தம்பியா இருக்கலாம், அக்கா தங்கச்சியா இருக்கலாம், அவங்க தனித்தனியா தான் படுக்கணும். தனித்தனியா படுக்கணும். ஒரே போர்வையில படுக்கக்கூடாது. ஒரு போர்வை கூடாது. அண்ணன் தம்பியா இருந்தாலும் அக்கா தங்கச்சியா இருந்தாலும் ஒரு போர்வையில் தூங்கக்கூடாது. தனித்தனி போர்வை பயன்படுத்தணும். தலையணை தனித்தனியா இருக்கணும். இதெல்லாம் மகரமானவங்களுக்குள்ள இருக்க மார்க்கம் கொடுத்து சொல்லக்கூடிய வரம்புகள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு பிள்ளைகள்ங்கிற வரம்புல இருந்து ஒரு பத்து வயது ஆனவனையே கணவன் மனைவிக்கு சொல்றாங்க, உங்களுடைய படுக்கையோட அவங்களை இணைக்காதீங்கன்னு. அப்ப பிள்ளைங்க முதல்ல ஆரம்பத்துல நம்முடைய படுத்திருக்குங்க. ஏழு வயசு ஆயிடுச்சு, எட்டு வயசு ஆயிடுச்சு. ரசூலுல்லாஹ் வந்து பத்து சொன்னாங்க. இதுல என்னென்ன சட்டம்னா, அங்க நோக்கம் என்னவோ அதற்கு அந்த நோக்கம் நிறைவேறது தான் அங்க விஷயம். இப்ப பத்து வயசு இருக்கிறது இருக்கட்டும், ஏழு வயசு இருக்கட்டும், ஏழோ எட்டோ கூட இருக்கலாம். ஆனா பத்து வயசுடைய மெச்சூரிட்டி ஒரு குழந்தைக்கு வந்துருச்சு அப்படின்னா